வணக்கம் உறவுகளே. கடந்த வாரம் சமூக வலைத்தளங்களில் ஃபென்கால் புயல்தான் ட்ரெண்டிங்கில் காணப்பட்டது. அந்த புயலுக்குள்ளாலேயும் யாழ்ப்பாண அல்லது வடக்கு மாகாண சமூக வலைத்தளங்களில் வந்து வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் வேதநாயகன் அவர்களினுடைய அறிவிப்பு ஒன்றுதான் சமூக வலைத்தளங்களிலே ட்ரெண்டிங்கிலே சுற்றி கொண்டிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இந்த வெள்ள வாய்க்கால்களை மூடி அல்லது வெள்ளம் பாய்கின்ற பாதைகளை தடுத்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற கட்டடங்களை உடனடியாக இடித்து அழிப்பதற்கு ஆளுநர் கடுமையான உத்தரவு ஒன்றை போட்டிருக்கின்றார். அது சம்பந்தமான செய்திகள் எல்லாம் சமூக வலைத்தளங்களில் காட்டு தீயாக பரவி வந்தது. ஆளுநருக்கு பொதுமக்களுடைய பாராட்டுகள் அபரிமிதமாக கிடைத்து வந்தன. இப்படியான ஒரு உத்தரவு, இப்படியான ஒரு விடயம் சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டிங்கில் போய் கொண்டிருந்தது. இன்று ஃபென்கால் புயல் ஓய்ந்து அது தமிழ்நாட்டு பக்கம் போய் தமிழ்நாட்டை தாக்க தொடங்கி தமிழ்நாட்டை தாக்கி அதுவும் நிறைவு அடைந்து விட்டது. இன்று வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் மழை வீழ்ச்சியின்றி காணப்படுகின்றது. வெள்ளமெல்லாம் வடிந்து ஓடக்கூடியதாக காணப்படுகின்றது. பல இடங்கள் வளமைக்கு திரும்பிவிட்டன. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலே மீண்டும் புயல் வருவதற்கான அபாயம் காணப்படுவதாக வானியலாளர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக கிழக்கு மாகாணம், வடக்கு மாகாணத்தை தாக்கக்கூடும் என அறிவித்திருக்கின்றார்கள். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் ஆளுநருடைய அறிவித்தல் எவ்வளவு தூரம் செயற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் தேடி பார்த்த வேளையிலே செய்தித்தளங்களிலோ அல்லது அறிவித்தல்களோ எதுவும் வெள்ள வாய்க்காலை தடுத்து அமைக்கப்பட்ட சட்டவிரோதமான கட்டடங்கள் அகற்றப்பட்டதாக நாங்கள் அறிய முடியவில்லை. உடனடியாக கட்டடங்களை அகற்றுவது என்பதும் ஒரு முடியாத ஒரு காரியமாக நினைக்கிறேன். குறிப்பிட்ட கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும். ஓகே. ஆனால் இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் இது ஒரு முக்கியமான விடயம், கட்டாயமாக செய்ய வேண்டிய விடயம், எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு அவசியமான ஒரு விடயம். இதை குறிப்பிட்ட தரப்பினர், இந்த கட்டடங்களை இடித்து அழிக்க வேண்டிய குறிப்பிட்ட தரப்பினர் இது சம்பந்தமான வேலைகளை ஆரம்பித்து விட்டார்களா என்பதுதான் நாங்கள் இப்போது அறிய வேண்டியதாக இருக்கின்றது. இது சம்பந்தமான செயற்திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டதா அல்லது உண்மையிலேயே இது இந்த வெள்ள வாய்க்கால்களை மூடி அமைக்கப்பட்ட கட்டிடங்கள் எல்லாம் இடித்து அகற்றப்படுமா என்பது தொடர்பாக இன்னும் எங்களுக்கு சரியான தெளிவில்லாமல் காணப்படுகிறது. ஆனால் ஆளுநருடைய கடுமையான உத்தரவு காணப்படுவதால் இதெல்லாம் காலக்கிரமத்திலே நடைபெறும் என நாங்கள் நம்புகின்றோம். இது சம்பந்தமாக உரியவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் எனவும் நம்புகின்றோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.